ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா மக்களும் சீரும் சிறப்போடு இருக்கா ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பரான கல்கண்டு பொங்கல் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வந்து ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான முறை தான், ரொம்ப சீக்கிரத்தில் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதை இன்றைக்கி அந்த வீடியோ தான் நம்ம போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். வாங்க இப்போ நம்ம வந்து இந்த பொங்கலுக்கு கற்கண்டு பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வெல்லம் போட்டு பொங்கல் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த தடவை கற்கண்டு போட்டு டைமண்ட் கற்கண்டு தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு கப்பு பொன்னி பச்சரிசி களை தட்டி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறினாதான் சாதம் வந்து அந்த பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால இது ஊறட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை குக்கரில் போடலாம். இப்போ அரிசியை இதில் வாஷ் பண்ண அரிசியை இதில் போட்டுக்கலாம் குக்கரில். இப்போ இதோட ஒரு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் ரைஸுக்கு நம்ம மூ மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இதில் மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி விட்டுறலாம். சூடேறிக்கிட்டு இருக்கட்டும். ஒன்று, ரெண்டு, மூணு. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் தண்ணி ஊற்றி. இந்த மூணு ஸ்பூன் பாசி பருப்பை இந்த ஒரு கப்பு பச்சரிசியோட இது இப்போ சூடேறிக்கிட்டு இருக்க அரிசி தண்ணி சுதுமா இப்போ இதை போட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு வெயிட் போட்டு ஒரு அஞ்சு சவுண்டு விட்டுக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு சவுண்டு வந்துருச்சு.
இன்னும் ரெண்டு சவுண்டு வரட்டி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அஞ்சு சவுண்டு வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சாதம் வந்து வெந்து நம்ம விசில் அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம வெயிட் விசில் குக்கரை பொறுத்து இருக்குது. சில குக்கர் சீக்கிரமே இதாகும், சிலது கொஞ்சம் லேட் ஆகும். அதை சவுண்டை பார்த்து நீங்கள் தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க சாதத்தை. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு ரைஸுக்கு மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு ஒரு கப் டைமண்ட் கற்கண்டு இதை எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து நம்ம இதை கொஞ்சம் நேரம் கரைய விடலாம். அந்த சூடு நமக்கு அதை குக்கரில் இதாகிற வரைக்கும், ப்ரெஷர் ஆஃப் ஆகுற வரைக்கும், முடிகிற வரைக்கும் இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஈஸியாக கரையிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து கால் மூடி தேங்காய் உடச்சி போட்டிருக்கேன். இதை அடிச்சுக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. அதோட ஒரு மூணு ஏலக்காவை இதோட சேர்த்துக்கலாம். இதை ட்ரையாக முதல்ல அடிச்சுக்கலாம். வந்து ட்ரையாக அடிச்சிட்டோம். தேங்காய் பூவும் தேங்காவும் ஏலக்காவும். இப்போ இதில் கொஞ்சோண்டு சின்னதாக உதுத்து வச்சுருக்க சுக்கு பொடி, சுக்கு அதை அப்படியே நம்ம உடச்சி வச்சுருக்கேன். சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க போதும். சும்மா ஒரு சின்ன பீஸ் எடுத்துட்டா போதும். இதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பால் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க இந்த தேங்காய் ஏலக்காய் சுக்கு விழுதை இதில் வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டும். ஸ்பூனை வச்சு நம்ம நல்லா அமுத்தி கொடுத்துக்கலாம். சரி, இப்போ மீதி இருக்கிறது கொஞ்சம் இருக்குது, அதையும் இதில் சேர்த்தாச்சு. இது வடியட்டும். இப்போ பால் நல்லா வடிஞ்சிருச்சு. இது வந்து திக்காக தான் இருக்கணும். மருக தண்ணி ஊற்றி நம்ம இது பண்ணக்கூடாது. இந்த பால் இது போதும். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுதான் நமக்கு அதில் சேர்த்துக்கக்கூடிய தேங்காய் பால். கால் மூடி தேங்காய் இதில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சாதம் அந்த வந்து நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதை அப்படியே ஒரு மசி மசிச்சு விட்டுக்கலாம். சூட்டோடே மசிச்சிடணும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சுக்கணும். முதல்ல மசிச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த கல்கண்டை சேர்க்கணும். இப்போ அது நல்லா மசிபட்டுருச்சு சாதம். இப்போ வந்து நம்ம இந்த கல்கண்டு நம்ம ஊற வச்சிருக்க கல்கண்டை இதில் ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓரளவுக்கு கரைஞ்சிருக்கு பாருங்க, ஈஸியாக இருக்கும். அதுக்காக வேண்டிதான். முழுசாக போட்டோன்னா கொஞ்சம் லேட்டாகும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இது கரையட்டும். இது பாருங்க எவ்வளோ நல்லா கலைவாக வருது. இப்போ நல்லா ஈவனாக கரைஞ்சிருச்சு அந்த கல்கண்டோட இந்த சாதம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அடுப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த தேங்காய் பால், கெட்டி பாலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாதம். இந்த கற்கண்டு பொங்கல் சரி அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஆன் பண்ணி விட்டு லேசாக கொதிக்க விடலாம். இந்த மாதிரி ஒரு கொதி தான் வரணும். பால் ஊற்றிருக்கிறோம், அது ஒரு மாதிரி திப்பி ஆயிரும். அதனால தேங்காய் பால் இப்படி லாஸ்ட்டில் நம்ம ஊற்றிருக்கிறதுனால போதும் பால். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து நெய் போட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் நல்லா ப பல்லு பல்லாக தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். நல்லா இதை வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நம்ம சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது தேங்காய் நெய்யில் வதக்கிட்டு போட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதோட ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சிருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம்.
இதையும் நல்லா, இது வறுத்த முந்திரி பருப்பு, இதையும் வறுத்தது வறுக்காது எது வேணாலும் அதில் போட்டு வதங்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து இந்த பொங்கலில் கொட்டிடலாம். இப்போ இதில் ஒரு இருபது திராட்சையை சும்மாவே போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கற்கண்டு பொங்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ஒரு வித்தியாசமாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். செஞ்சு இந்த பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து ஒரு இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ரொம்ப நெய் அவ்வளோ தேவைப்படாது. நம்ம தேங்காய் பால்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். நெய்யும் பர போதுமான அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து சூப்பராக ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம வந்து கற்கண்டு பொங்கல் செஞ்சு வச்சுருக்குறோம். இதே மாதிரி நீங்களும் இந்த பொங்கலுக்கு இந்த கற்கண்டு பொங்கலை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.